இது வந்து பீரியடாக சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. எமர்ஜென்சியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இது வந்து.
வேறு ஏதாவது பொழப்பு பார்த்துட்டு போக வேண்டியது தான்.
சின்ன கடையில் வச்சு தான் பெரிய கடைக்கும் வர்றாங்க. வேற ஏதாவது இனிமேல் போய் எந்த கடையிலையுமே சம்பளத்துக்கு இருக்க முடியாது.
எல்லாம் இந்த டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே பண்ணி வச்சிருவேன் நான் அழகாக. இந்த முழு இரநூறுவா பண்ணி வச்சிருக்கேன். இப்போதைக்கு ஒரு வருஷம் சொல்லியிருக்காங்க டைமிங், அது வரைக்கும் வேலைக்கு போக வேண்டியது தான்.
சொல்லுங்கள்.
சார், ஆக்சுவலாக இந்த t nagar ஏரியாவில் இங்கே வந்து எப்பவுமே க்ரௌடு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பிஸியான ஏரியா அது.
ஸோ வந்து இங்கே வந்து பாலத்தை இடித்து வந்து கட்டுறேன்னாங்க. ஸோ முன்னாடி உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ஒரு அஞ்சாறு மாதம் முன்னே நாங்களே அந்த நாங்கள் நடப்பா சங்கம் போட்டுருக்குறோம். எங்களை ஆறு மாதம் முன்னே எங்கள் நாங்களே எங்கள் சங்கத்தில் சிஐடி சங்கம் ஒன்று இருக்குது. அது சார்பாக நாங்கள் வந்து கார்பரேஷன் கலெக்டரை போய் பார்த்தோம். பார்த்து இதுமா மனு கொடுத்ததுமா, நீங்கள் பாலம் கட்டினா எங்களோட ஐநூறு அறநூறு கடை வாழ்வாதாரம் அடிபடும், எங்களுக்கு எங்கன்னா ஒதுக்குப்புறமா இடம் கொடுத்துட்டு நீங்கள் பாலம் கட்ட ஆரம்பிங்கன்னு சொன்னோம். அது நடவடிக்கை சொல்லி நாங்கள் ரெண்டு தடவை மனு கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் ஆக்சுவலாக இப்போ மனு கொடுத்து வந்தோம், அது எந்த பதிலும் கிடையாது.
இது இது எல்லாருக்கும் தெரியும், இது வர்றதுன்னு தெரியும், வந்துருச்சு, நடந்துருச்சு, அதை ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து தவிர்க்க முடியாத விஷயம்தான். இதில் நம்ம வாழ பழகிக்கிற வேண்டியது, அவ்வளோதான். கண்டிப்பாக குறையத்தான் செய்யும். அது முன்னாடி இருக்கிறதோட இப்போ ஜனங்க வர்றதுக்கு பயப்படுறாங்க. வந்தால் கூட்டத்தில் சிக்கிக்கிறோமோ, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. நான் அதனால ஜ முன்னாடியோட இப்போ வந்து ஜனங்க கம்மியாக தான் இருக்குது.
மோஸ்ட்லி இப்போ சாட்டர்டே சண்டேஸில் வந்து கம்பல்சரி ஃபுல் க்ரௌடு இருக்கும். இப்போ அது இருக்கா?
ஆமாம், க்ரௌடு இப்போ பாதியாக இருக்குது, பாதியாக பாதி தான் இருக்குது.
பாலம் கட்டினா எங்களுக்கு ஆக்சுவலாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு தான் நடப்பாத கடை போட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி எங்களுக்கு நடப்பாத கடை விடுவாங்களா இல்லை மிதி வண்டி தான் பைக் விடுவாங்க, ரெட்டன்ட்டு விடுவாங்க தெரியல. ஆனால் அது அது வந்து கார்பரேஷன் தான் முடிவு எடுக்கணும். இப்போத்துக்கு நான் இப்படியே ஓரமாக கடை போட்டுக்கிறோம், அது கூட நிரந்தரம் கிடையாது, ஒன்றும் சொல்ல முடியல. அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா அந்த கடை?
இந்த கடை நான் முப்பது வருஷமாக போட்டுன்னு இருக்கிறேன்.
முப்பது வருஷமா இருக்கீங்க.
ஆமாம், போட்டுக்கிறேன்.
நான் முன்னோட இப்போ அதிகமாக இல்லை, பாதி தான் இருக்குது.
ஏன்னா இப்போ பைக் பார்க்கிங்க்கு வர்றவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் பஸ்ஸில் போகிறவங்க எல்லாருமே கட் ஆவாங்கல்ல.
இல்லை, எல்லாருக்கும் சிரமம் தான் இருக்குது. சிரமம் இல்லாத யாரும் யார் மேலே எல்லாருக்கும் சிரமம் இருக்கத்தான் செய்யுது. சிரமத்தை தவிர்த்து நாங்கள் வந்து வாழ வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாக இருக்குது. அதனால அதோட நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அதனால ஒரு போராட்டம்.
வாழ்வாதாரத்தை நம்பி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரி,
உண்மையாக இந்த ரெண்டு வாரமாக எங்களுக்கு ஒன்றுமே வியாபாரம் இல்லை. உண்மையாக வியாபாரம் ஏன்னா இப்போ வந்து இந்த ஷீட்டு போட்டனால மக்கள் பைக் விடுறதுக்கு இடம் இல்லை, இப்போ பஸ் விட்டு வந்தாலும் இடம் இல்லை, எங்கே போகிறாங்க தடுமாறுறாங்க. இப்போ பழைய ஆளுன்னா முன்ன பின்ன வந்துடுறாங்க, புது ஆளுங்க ரொம்ப தடுமாற்றமாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக வியாபாரம் இல்லவே இல்லை. ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்போ நூறு சதவீதம் வியாபாரம்னா நாற்பது சதவீதம் வியாபாரம் நடக்குது. ஆனால் வியாபாரம் ரொம்ப மோ மோசமாக தான் இருக்குது.
நான் வந்து முப்பது வருஷமாக இருக்கேன்.
முப்பது வருஷமா இருக்கீங்க.
ஆமாம், முப்பது வருஷமாக இருக்கேன்.
ஸோ அந்த முப்பது வருஷத்துல இப்போதான் இந்த க்ரௌடு கொஞ்சம் கம்மி.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை இந்த மாதிரி ஒரு மேடை இதை வந்து எதிர்கொள்றது இதான் முதல் தடவை. நம்பிக்கை கிடையாது, பாதி இருக்கு, பாதி இல்லை. அது அது எப்படின்னு தெரியல. அது எப்படி அந்த நேரத்தில் அமைச்சு கொடுக்குறோம், அது எந்த எந்த ரூபத்தில் வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. அது வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும் அது எப்படின்னு.
ஒரு ஐநூறு அறநூறு குடும்ப வாழ்வாதாரம் இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டம்தான். நானும் எப்படி தான் கண்ண பண்ண போகிறாங்க தெரியல.
எப்படிதான் பண்ண போறாங்கன்றது தெரியல.
ஆமாம், ஏன்னா அது தண்டல் கட்டணும், வாடகை இருக்குது, வீட்டு வாடகை இருக்குது, குடும்ப பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எவ்வளவோ செலவுங்க இருக்குது. இது இது முன்னமெல்லாம் வந்தாலும் ஒரு ஐநூறு ஆயிரம் சம்பாதிப்போம். இப்போ ஒரு முந்நூறு நானூறு சம்பாதிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ.
இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பயமும் இருக்கு. இது வந்து மறுபடியும் வாழ்வாதாரத்தை நம்பி போகுமா இல்லை வாழ்வாதாரம் பின்தங்குமாங்கிறத நம்பி நாங்கள் பய பதட்டத்தோடு தான் இருக்கோம்.
இது வந்து பீரியடாக சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. எமர்ஜென்சியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இது வந்து ரொம்ப நாளாக வராதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ சடனாக கொண்டு வந்துட்டாங்க.
வந்து இருபத்தி எட்டு வருஷமாக இங்கே இதே இடத்துல வியாபாரம் பண்ணுறேன்.
இருபத்தி எட்டு வருஷமா இருக்கீங்க.
ஆமாம், இருபத்தி எட்டு வருஷமாக இதே இடத்துல வியாபாரம் பண்ணுறேன். நமக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், பிறந்த பெ- பெண் குழந்தைகள் இருந்து இதே இடத்துல இருந்து ரெண்டு குழந்தைகளும் கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தி எடுத்துட்டேன்.
சந்தோஷம்.
பேரம்பே ரெண்டு குழந்தைகளுக்குமே ரெண்டு குழந்தை இருபத்தி எட்டு வருஷமாக இந்த இந்த வியாபாரம் தான் பண்ணுறேன்.
உங்களுக்கு
ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. இப்போ கடை போட முடியுமான்ற சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கே தவிர வியாபாரன்றது பெருசாக தெரியல. ஒன்று ரெண்டு நடந்தால் போதுன்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
இது பண்ணல. இந்த பேரில் வந்து பாலம் கட்டுறாங்க. இந்த பாலம் வந்து கட்டுறது வந்து நல்ல யூஸபிள் தான். யாருக்கும் வந்து எந்த விதமான இதில் ஒரு வருஷத்துக்கு கஷ்டப்படணும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு இருபது பேர் தான் அங்கனக்குள்ள வந்து வியாபாரி இருக்கோம். இருபது பேர் வந்து வந்து இது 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 வந்து ரெங்கநாதரில் வந்து டெய்லி ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பேர் வந்து வந்து வந்துட்டு போகிற இடம். சனி ஞாயிறுனா முப்பது முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வந்து போகிற இடம். இந்த இடத்துல இந்த இது தேவை தான். ரெங்கநாதருக்கு வந்து போகிறவங்க மேலே பாலம் கட்டிட்டா எந்த விதமான இடைஞ்சலும் இருக்காது. மேலே போகிறவங்க மேலே போயிட்டே இருப்பாங்க. கீழே போகிறவங்க ரெங்கநாதருக்கு போய் வந்துக்கிட்டு பக்கத்து தெரு இந்த தெரு எங்கே போகிறவங்க போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. நல்லா வந்து வியாபாரங்கள் இருக்கும். நல்ல ஸ்கீம் தான் இது, ஒன்றும் பிரச்சனை
நல்லது.
இல்லை, வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா சம்மரு இந்த டைம் வந்து கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்கும். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா க்ரௌடு ஃபுல்லாக அடைச்சிருக்காங்கன்னு சொல்லி திரும்பி போயிடுவாங்க, இந்த பக்கம் வர்றதில்ல.
ஆமா, நல்லதுதான்.
அப்படின்னு இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு இதே நடைபாதை வியாபாரிகளுக்கு இந்த இடம் உங்களுக்கு அதே இடத்துல கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கா?
கிடைக்காது, கிடைக்காது. அது எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு கேளுங்க, இது இந்த இடத்துல நின்று நம்ம வியாபாரமும் இனிமே பண்ண முடியாது. இதுக்கு முதல்ல வந்து உங்களுக்குள்ள கிரிஞ்சு கொடுத்தாங்க, வியாபாரம் பண்ணோம் பண்ணோம். இதுக்கு அப்புறம் வந்து கீழே வந்து சர்வீஸ் ரோடு ஆயிரும். இப்போ வண்டி போகும் வரும், வண்டி போய் வந்துக்கிட்டு இருக்கோம். எதுவும் எதுவுமே செய்ய முடியாது.
முடியும் தான். ஏன்னா நம்ம பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. நம்ம கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நம்ம நம்ம அதுக்கு ஒத்துழைச்சு தான் ஆகணும். நம்ம அகெயின்ஸ்டாக நிற்க முடியாது.
இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து இந்த சைடும் இருக்கு, இந்த சைடும் இருக்கு. நம்ம வந்து லெஃப்ட் சைடு போடுற ஆள், இந்த பக்கம் போடுற ஆள், இந்த பக்கம் வந்து போ போடுறவங்க வந்து நாங்கள் வந்து கம்மி.
ம் மொத்தம்
ஆப்போசிட் போடுறவங்க வந்து ஜாஸ்தி. ஆமாம், ஆப்போசிட் போடுறவங்கள பற்றி ஒன்றும் கிடையாது. நாங்கள் இங்கே இந்த சைடு போடுறவங்களை தான் இந்த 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 மாதிரி கம்பி அடிச்சிட்டாங்கல்ல, நாளைக்கு நைட்டு வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் சீட் அடிச்சிருவாங்க. நாங்கள் வந்து கடை போட முடியாது.
நாளைக்கு நாளைக்கு நைட்டு
ஆமாம், நாளைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு வந்து சீட் அடிச்சிருவாங்க ப்ளூ கலர் சீட்டு.
அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நம்மளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி தான். வேற ஏதாவது இனிமேல் போய் எந்த கடையிலையுமே சம்பளத்துக்கு இருக்க முடியாது, சேர்க்கவும் மாட்டாங்க. ஏன்டா நம்ம இதுக்கு இதே லைனில் இருபத்தெட்டு வருஷமா வந்து
பின்னாடி ஒரு வருத்தம் இருக்கு.
ஆமா, இருபத்தெட்டு வருஷமா இதே இதுல வந்து இது பண்ணியாச்சு, ஓட்டியாச்சு, கா காலங்களும் கடந்துருச்சு. இனிமே வந்து எதுவும் பண்ண முடியாது. ஆமா,
ஆனா ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் பட் ஆனா நாங்க பார்த்த வரையும் நம்ம வந்து எப்பவுமே டி நகர்ல அந்த கூட்டம் இருக்கும்பா.
ம். ஆமா,
t nagar போனாலே கூட்டம் இருக்குன்றது பெரிய கடைகளை தாண்டி சின்ன கடைகளுக்கு தான்.
ஆமா, சின்ன கடையில வச்சு தான் பெரிய கடைக்கும் வர்றாங்க. நம்ம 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 இப்ப சின்ன கடையில் வந்து எல்லா ஐட்டமும் இருக்கு. ரேட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக கொடுக்குறோம், வைக்கிறோம். ஆமாம், அது எங்களுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. டாக்ஸி கட்டுறோமா என்ன கட்டுறோம், மக்களுக்கு வந்து ஒரு ப- பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதா நடைபாதை வியாபாரிகள்.
ரெண்டு வருஷம் நான் கடை ரெண்டு வருஷமா வச்சேன்.
ரெண்டு வருஷமா வச்சிருக்கீங்க. ஸோ இப்போ இந்த பாலம் இடிக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்ண்ணே.
தெரியும்.
ஆமாம், எலெக்ஷன் முன்னாடி சொல்லிட்டாங்க இடிக்க போறான்னு சொன்னாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த கம்பியே வந்து பாத்தீங்கன்னா கம்பி பின்னாடி தான் கடை வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இப்போ இந்த கம்பியை போட்டிருக்கப்ப இந்த ஃபுல்லா வந்து இந்த ப்ளூ கலர்
அண்ணா, இன்னும் ரெண்டு நாள் தானே இந்த கம்பியோட ஷீட் போட்டுருவாங்கண்ணே. நான் கடை போட முடியாதுங்க, அவ்வளோதான். டூ டேஸ் தான் டைமிங் எங்களுக்கு.
இப்போ அதை கடை போட முடியாதுன்னு நினைக்கிறப்போ ஒண்ணு இருக்கும்ல மனசுல.
ஆமாம், என்னடா கடை போயிடுச்சான்னு சொல்லி ஒரு நினைப்பு இருக்கும், அவ்வளோதான். ம்.
ஆனா இதை நம்பி தான் உங்க வாழ்வாதாரம் இருக்கு.
ஆமாம், இதை நம்பி தான் இருக்கு. ஆமாம்.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை பாலம் கட்டுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படின்றது வந்து சொல்றாங்க.
ம்.
ஒரு வருஷ காலத்துல கட்ட வரையும் உங்களால இந்த இடத்துல தாக்கு பிடிச்சி இருக்க முடியுமா?
இல்லை, வேற ஏதாவது வேலை தான் நான் பார்க்கணும். சும்மா இங்கெல்லாம் இருக்க முடியாது. உள்ள நல்ல சம்பளத்துக்கு தான் வேலை போகணும், வேற வழி இல்லை. வேற கடையும் கா பார்த்துட்டேன் விசாரிச்சு இப்போ கடை கிடைக்காது எங்கேயும். எல்லாம் அங்கங்கே ஃபுல்லாயிடுச்சு. இப்போதைக்கு பார்த்தா வேலைக்கு தான் போகணும் நான்.
எப்பவுமே வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு கடை வச்சு ஒன்று முன்னேறி கஷ்டப்பட்டு வந்து வர்றது இருக்கறதுலே ரொம்ப கஷ்டம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்து அது போறதுன்றது எவ்வளோ
கரெக்டு தான். நான் நான் இந்த கடை வச்சு லீஸ் வீடுலாம் போயிட்டேன். இந்த கடை வச்சு தான் நான் இப்போ என்னன்னா கடை இருக்குன்னு சொன்னோன்னா இப்போ யோசிக்கிறேன் நான் என்னடா பண்ணேன் அப்படின்ட்டு. இப்போ என்னடா உள்ளதான் இப்போதைக்கு ஒரு வருஷம் சொல்லியிருக்காங்க டைமிங், அது வரைக்கும் வேலைக்கு போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் கடை கிடச்சது நான் கடை முடியும்னு சொல்ல கிடைக்கணும்னு நான் கடை கிடைச்சா போடுறது தான்.
சரி, உங்களுக்கு வந்து இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இந்த கடை கிடைக்கும் நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குண்ணா, அதெல்லாம் இருக்குன்னு தான் சொன்னாங்க. நம்பிக்கைலாம் வச்சு நம்பிக்கை இருந்தால் தான்.
சாட்டர்டே சண்டே சாட்டர்டே சண்டே நல்லா இருக்கும் வியாபாரம், கூட்டமும் நல்லா இருக்கும்.
இப்போ இடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
இடி இடிச்சதுக்கு அப்புறம் இங்க டி நகருக்கு வர்ற கஸ்டமர் வந்துட்டு தான் இருக்கும், குறையவே குறையாது. அது மட்டும் ந- உறுதி. ஆமா, இங்க வர்றவங்க வந்து தான் போவாங்க. ஆனா இந்த மாதிரி பாலம் கட்டுறதா நெரிசல் ஓவரா இருக்கும். நெரிசல் ஓவரா இருக்கனால ம பொதுமக்கள் வந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், அவ்வளவுதான்.
சுத்தமாக போர்டு ஓட்டினேன். காலைல இருந்து இரநூறுவா பண்ணியிருக்கேன் இந்த கம்மி போர்ட்லேருந்து. எல்லாம் இந்த டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுவா மேலே பண்ணி வச்சிருவேன் நான் அழகா. இந்த போர்டு இரநூறுவா பண்ணி வச்சிருக்கேன். அதோட கஸ்டமர் வர மாட்டாங்க கடைக்கு.
சொன்னது தான், பாலம் வரப்போகுது. ஸோ வந்து பாலம் இங்கே வந்து இடிக்க போகிறாங்க. வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் ஆபத்துகள் பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. ஆரம்பத்தில் சொன்னது தான்.
எல்லாமே எடுத்துறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் ஷீட் போட்டனால இப்போ கடைலாம் இல்லை அங்கே. இப்போ இங்கே ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் நாங்களே எடுத்துருவோம் கடையை.
ஒரு வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் கூட டைம் எடுத்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்களோட வாழ்வாதாரம் இதுதான் இருக்குது. இது இவங்க கொடுத்து தான் ஆகணும். ம், நாங்களும் கோரிக்கை வச்சிருக்கோம், கொடுப்பாங்க நம்பிக்கை.
ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இதே இடத்துல கடை வேணும்னு நினைக்கிறீங்களா?
வேணும்ண்ணே, கிடைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. அது அது கன்ஃபார்ம் ஒரு வருஷம் கழிச்சு வந்தால் நம்ம இடம் இங்கே தான் இருக்கும். என்ன போடுவேன் நான் நம்புகிறேன்.
நம்புறீங்க? எத்தனை வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க?
நான் பதினாறு வருஷமா இருக்கேன்.
பதினாறு வருஷமா இருக்கீங்க. இப்போ நீங்க இந்த இந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இதுலயே வந்துட்டு இப்போ ரெண்டு மூணு நாள்ல இந்த இடத்துல இந்த ப்ளூ ஷீட் போட்டதுக்கு அப்புறம் ஆஹ், கடை வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்களா?
ஆமா.
என்ன சொல்லியிருக்காங்க?
ஷீட்டு போட்டதுக்கப்புறம் வந்து இங்கே பாலத்து வேலை நடக்கும்போது நம்ம இங்கே கடப்பட முடியாது.
ம்.
வேற ஏதாவது பொழப்பு பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
இப்போ பதினாறு வருஷமா ஒரு இடத்த ஒரு அடையாளம் தானே அது?
அடையாளம் தான்.
ஸோ அதை இழக்கிறோன்னு ஏதாவது ஃபீல் இருக்கா?
இல்லாமல் இருக்குமா?
ஆ.
எல்லாத்துக்கும் உள்ள ஃபீல் தானே.
ம்.
இது வந்து நம்மளோட அடையாளம்.
ம்.
இங்கே தான் நம்ம தொழிலை ஆரம்பித்தோம்.
ம்.
தொழிலை ஆரம்பித்து குடும்பத்தை ரன் பண்ணி விட்றோம். இந்த இங்கே தான் இருக்கோம்.
ம். ம்.
இது ஸோ இப்போ வந்து போதுன்னும் போது எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபீலாக இருக்க தான் செய்யுது.
எல்லாத்துக்கும் வந்து இருக்கு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த இடத்துல வந்து எப்பவுமே நாங்கள் எல்லாருமே ஒரு மக்களாக கேட்குறப்ப இந்த இடத்துல எப்பவுமே கூட்டம் இருக்கும் அப்படின்றது வந்து சின்ன கடைகளை நம்பி தான் நிறைய பேர் வந்து வருவாங்க. ஸ்- பெரிய கடைகளையும் வருவாங்க. ஆனால் மோஸ்ட்லி இந்த மிடில் கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கடைகளை நம்பி தான் இருக்காங்க, வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த லாஸ்ட்டு இந்த பாலம் இடிச்சதுக்கப்புறம் க்ரௌடு இருந்திருக்கா, வந்திருக்காங்களா, வரலையா?
இல்லை, இப்போ வந்து பாலத்துக்காக பிளாக் பண்ணி விட்ருக்காங்க ரூட்டெல்லாம், சரிங்களா?
ம்.
இப்போ மேக்ஸிமம் வந்து பஸ்ஸில் வர கஸ்டமர்ஸ் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்பி இங்கே வந்து இறங்கி வந்து வாங்கிட்டு போகிறவங்க ஜனங்க தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போ பஸ் ரூட்டு திருப்பி விட்டனால இப்போ எல்லாமே கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது.
ம்.
கஸ்டமரும் அவ்வளோ யாரும் உள்ளவும் வர மாட்டேன்றாங்க.
ம்.
தேவைன்னா வராங்க, தேவையில்ல தான் அவங்க ஏரியாலேயே போய் பார்த்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம். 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 ஆனால் இந்த இடத்த விட்டு இல்லை அப்படின்றது ஒரு வருத்தம் இருக்கு.
ரெகுலராக வரவங்களுக்கு இருக்கும், எப்போனா ஒன்ட்டே வரவங்களுக்கு இருக்காது.
இருக்கு.
ரெகுலராக அந்த நம்பி ஆ இங்கே நைட்டி கடை இருக்குது அப்படின்னு சில நம்பி தேடி வரவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ம். ம். பதினாறு வருஷமா உங்களுக்குன்னு ஒரு ரெகுலர் கஸ்டமர்ஸ்லாம் இருந்திருப்பாங்கல்ல?
ஏகப்பட்ட கஸ்டமர் இருக்காங்களாங்க, ரெகுலர் கஸ்டமர்.
ம்.
இங்கே கல்ல நம்ம கல்ல துணி நல்லா இருக்கும், தேடி வந்து வாங்குவாங்க, ரெகுலராக வருவாங்க.
ம். பட் அதெல்லாம் இல்லை, லைட்டாக மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்கு.
ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான்.
ம்.
அதுக்கப்புறமா என்ன நடக்குதோ அப்போ பார்த்துக்கலாம்.